அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So இந்த பதிவில் tnusrb SI exam department quota தேர்வர்களுக்கான expected cut off தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த முறை டிபார்ட்மெண்ட் கோட்டா ரொம்ப வித்தியாசமான தேர்வு எல்லாருமே சந்திச்சிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கே தெரியும் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் மேஜர் ரோல் பண்ண போகிறது ஃபிசிக்கல் தான். ஸோ 5 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி உடம்பு ஃபிட்டாக வச்சுருக்கவங்க, ரீசெண்டாக போலீஸில் சேர்ந்து 5 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்க, ஓப்பனுக்கும் டிபார்ட்மெண்ட்டுக்கும் எலிஜிபிள் ஆகி ஓப்பனை நல்லா ஸ்ட்ராங்காக படித்தவங்க, அவங்களுக்குலாம் நல்ல சான்ஸ், ஈஸியாக எஸ்ஐ ஆகிறதுக்கான அதிக சான்ஸு. ஸோ நீங்கள் pc இருக்க நீங்கள் அப்படின்னா நிறையா லீவ் போட்டு படிச்சிருப்பீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், டெய்லியுமே ஒர்க் அவுட்டை வந்து நீங்கள் வேலை பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டா பொறுத்தளவுக்கு ஸ்போர்ட்ஸில் இருக்கிறது வாய்ப்பு ரொம்ப கம்மி. 5 இயர்ஸ் ஆனாவே கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் இல்லாமல் போய்டும். பிஎஸ்டிஎம் கிடையாது. அப்படிங்கிறப்போ ஒன்லி மென் அண்டு உமன் மட்டும்தான் காம்படிஷன். அதில் கம்யூனிட்டி பேஸ் பண்ணி காம்படிஷன். இதுவுமே கிட்டத்தட்ட ஒரு 272 வேக்கன்சிட்ட இருக்குது டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு. அப்படிங்கிறப்ப 8000 பேர் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் நிறையா ஆப்ஷன்ட்டு ஒரு 6000 பேர் எல்லாம் அவ்வளோ பேர் தான் வந்து எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. அதில் படித்ததுன்னு பார்த்தோம்னா ஒரு 3000 பேர் தான் படிச்சிருப்பாங்க. பாஸ் பண்ண போகிறது கிட்டத்தட்ட ஒரு 1200 பேர். அப்போ தேர்வு எழுதின நல்லா ஓரளவுக்கு 2 months 3 months படித்த நீங்களாம் கண்டிப்பாக 100+ மார்க் எடுத்திருப்பீங்க. நீங்கள் 100+ மார்க் எடுத்திருந்தாவே உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் அர்த்தம். 100+ இல்லை, அதுலேயும் உமன்ஸ்லாம் நீங்கள் வந்து 100+ மார்க் எடுத்துருக்கீங்க அப்படின்னாவே உங்களால் ஃபிசிக்கல் 12 மார்க் எடுக்க முடியுது அப்படின்னா நீங்கள் கட்டாயம் எஸ்ஐ. ஸோ உமன்ஸில் வெற்றியை தீர்மானிக்க போகிறது இந்த 12 மார்க் தான். யார் 12 மார்க் எடுக்கிறீங்களோ, அதாவது எக்ஸாம் பாஸ் பண்ணி 12 மார்க் யார் எடுக்கிறீங்களோ உங்களுக்கு வேலையே கிடச்சிரும். 15லாம் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எஸ்ஐன்னு எழுதி வச்சுக்க வேண்டியதான், கண்டிப்பாக எஸ்ஐ. ஸோ நான் 115 கொஸ்டின் போட்டிருக்கேன் சார், என்னால் ஃபிசிக்கல் 15 மார்க் எடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து 2027 எஸ்ஐ ட்ரைனிங் போக போகிறீங்கன்னு அர்த்தம். ஸோ மென்னை பொறுத்தளவுக்கு கட் ஆஃப் கொஞ்சம் ஜென்ரலுக்கு வேரி ஆகும். ஏன்னா இன்னொரு ப்ளஸ்ஸு, இவங்க சப்போஸ் ஓப்பன் கோட்டாவுக்குள்ள கட் ஆஃப் இவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா, நிறையா பேர் எடுக்கிறாங்கன்னா அவங்களாம் ஓப்பன் ஜென்ரலில் போவாங்க. அப்போ இங்கே உள்ள ஜென்ரலுக்கு என்ன ஆகும், கொஞ்சம் பேர் உள்ளே வருவாங்க. நம்ம ஜென்ரல் ஓப்பன் ஜென்ரலும் நம்ம என்ன பண்ணலாம், கண்டிப்பாக நம்ம டிபார்ட்மெண்ட்லேயும் 120+ எடுக்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ இவங்க ஆரம்பத்திலே ஒரு 10 பேருக்கு இவங்க வழிவிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு 20 பேர் இவங்க வந்து 120+ எடுப்பாங்க, கண்டிப்பாக எடுப்பாங்க. 125+ எடுக்கிறதே டிபார்ட்மெண்ட்டில் ஆள் இருக்குது. இவங்க ஓப்பன் ஜென்ரலை செலக்ட் பண்ணால் இங்கே மார்க் மினிமம் மார்க் எடுக்கிற பார்டர் கட் ஆஃபில் வர்ற டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் உள்ளே வரதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அவங்க ஃபிசிக்கலில் 15 அடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை. ஸோ அதனால் நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேன், நிறைய மாற்றங்கள் வந்தாலும் சிலபஸ் சேஞ்சஸ் வந்தாலும் தொடர்ச்சியாக படிங்க படிங்க. 140 கேள்வி ஜிகேல 80 கேள்வி அப்படின்னா கிட்டத்தட்ட 50 கேள்வி ஈஸியான கேள்வியாக தான் இருக்கும். 30 கேள்வி தான் மினிமம். இந்த 50 கேள்வி நம்ம 40 எடுத்துகிட்டு, சைக்காலஜியில் ஒரு 50 எடுத்துகிட்டு, இங்கிலீஷில் ஒரு 7 எடுத்துகிட்டு, இங்கி மிங்கி பாங்கில் போட்டு ஒரு 10 மார்க் எடுத்தோம்னா ஸோ 90, 100, 107 பாஸ். ஃபிசிக்கல் 15 எடுத்தோம்னா எஸ்ஐ. நீங்கள் பண்ண வேண்டியது இனிமேல் ட்ராவல் பண்ணுறப்போ சேஃப்டியாக போங்க. ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நமக்கு டைம் கண்டிப்பாக தருவாங்க. ஸோ இன்னையிலிருந்து கரெக்டாக நமக்கு ஒரு 3 months time இருக்குது ஃபிசிக்கலுக்கு. pc physical முடிஞ்ச பிறகு தான் நமக்கு எஸ்ஐ ஃபிசிக்கலுக்கான டேட் அறிவிப்பாங்க. எஸ்ஐ ஃபிசிக்கல் டேட் அறிவிச்சதுலேருந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு 40 days time தருவாங்க. ஸோ இதிலிருந்தே ஒரு 40 days நமக்கு டைம் இருக்குது, கிட்டத்தட்ட 2.5 மாதம். அப்போ ரோப்பு ஏறமுன்னா ரோப்பு ஏற்ற மாதிரி ஒர்க் அவுட் கொடுங்க, லாங் ஜம்பு. இல்லை எனக்கு ஃபுல் எஃபர்ட்டாக நான் பண்ணணும் அப்படின்னா லாஸ்ட்டு 1 month கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், எம்எல் இஎல் போட்டு வந்து இது பண்ணுங்கள். 120 ப்ளஸ்லாம் நீங்கள் அடிச்சிருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் ஃபிசிக்கலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ஸோ ஜிடியில் பார்த்தீங்கன்னா 115, pc 110 ப்ளஸ் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபிசிக்கல் கட்டாயம் வரும். எம்பிசி 110, எஸ்சி 110, 108, 108. உமன்ஸில் பாருங்கள் 100 ப்ளஸ் இல்லை 105 ப்ளஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. 115 ப்ளஸ்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபிசிக்கல் வந்து இதுதான் கட் ஆஃப். நம்ம ஃபிசிக்கலில் இப்போ ஜென்ரல் எடுத்துகிட்டு வச்சிங்களா, ஓப்பன் கோட்டாவில் 15 எடுத்தால் கண்டிப்பாக எடுத்தாகணும். ஆனால் இங்கே எல்லாருமே 15 எடுப்பான்னு சொல்ல முடியாது, நிறைய மாற்றங்கள் வரும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க. எஸ்ஐ எக்ஸாமுக்கு எக்ஸாம் பாஸ் பண்ணுறது என்ன எவ்வளோ எஃபர்ட் போட்டோமோ அதை தாண்டி ஃபிசிக்கலுக்கு போடுங்க. எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு எக்ஸாம் பாஸ் பண்ணால் நம்ம யார் கிடையாது அப்படின்னா எஸ்ஐ கிடையாது, ஃபிசிக்கல் பாஸ் பண்ணால் எஸ்ஐ கிடையாது, இன்டர்வியூ பாஸ் பண்ணால் எஸ்ஐ கிடையாது, மெடிக்கல் பாஸ் பண்ணணும், ஓவரால் லிஸ்ட்டு வரணும். இதெல்லாம் ஒரு ஸ்டெப்பு, அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிறது இதெல்லாம் முக்கியமானது. ஸோ தொடர்ச்சியாக நிறைய பேர் டிபார்ட்மெண்ட் கோட்டில் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க எஸ்ஐ ஆகணும்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அந்த ஆர்வத்தோட ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக நம்ம ariyanai சார்பாக எஸ்ஐ ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.